மையும் விட்டு ஒரு புளியானம் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ
வயிற்றுல இருக்கிற கசாலம் அது இது எல்லாம் போகும்.
ம் வட்டி கொண்டு போயிடும். இதான் வந்துட்டு my packet. சாப்பிட அந்த டேஸ்ட் தெரியும் என்ன. ஓடு வரும்னு சொன்னாங்க. ஓடு வந்து இந்த முத்தையில இந்த ஓடு பாருங்க. அந்த சாராயங்கள் குடிக்கிற
குடிக்கிறத தானே தேடி
வடிவால இருக்கு.
இது குடிக்கிற பேரு வைக்க இல்லையா?
அப்பவே செய்ய போதும். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு முத்தத்துல இருக்கிறோம் என்ன.
நித்திய யானை கிட்ட இருக்கிறோம்.
ஓ, நித்திய கல்யாணி கிட்ட வந்து இருக்கிறோமே இன்றைக்கு. ஏன் நம்ம இருக்கிறோம் இன்றைக்கு?
நாங்கள் இன்றைக்கு வெள்ளை கச்சி அரிசி சோறும் காய்ச்சி கனவா மையும் விட்டு ஒரு புளியானம் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ ஆ ஆ அதாவது வந்துட்டு கனவா வந்துட்டு நாங்கள் வாங்கினாங்க. ஒரு கனவாய் வந்து பெரிய கனவாய் வாங்கினாங்க. அந்த கணவாயை வந்துட்டு அம்மம்மா அன்னைக்கு என்ன செய்ய போறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அதை வந்துட்டு புளியானம் செய்யறதா. அதாவது வந்துட்டு கணவாய்க்குள்ள வந்து ஒரு மை வரும், அதாவது ஒரு கருத்த கலர் மை ஒன்று வரும். அந்த மையை ஊற்றி அதுல வந்துட்டு நல்ல ஒரு புளியானம் செய்ய போறீங்க.
அதில் புளியானம்
அந்த மை விட்டு காய்ச்சல் என்னதுக்கு நல்ல
எல்லாத்துக்கும் நல்ல வயிற்றுல இருக்கிற கசாலம் அது இது எல்லாம் போகும்.
வட்டி கொண்டு போயிடும், பறந்தடிச்சுன்னு போகும் என்ன.
வட்டி கொண்டு போகும்.
அதெல்லாம் போட்டு காய்ச்சி உண்மைக்குமே நல்லதான். அப்போ அம்மம்மா எனக்குமே வந்து கொஞ்சம் கசாலங்கள் கிடக்குவானே.
ஆறு தெரியும்.
அப்போ கிடந்த கசாலங்கள் எல்லாம் பட்டுமா. அப்போ இன்றைக்கு வெள்ளை பச்சரிசி சோறும் அந்த கணவாயில வந்துட்டு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு புளியானம் இது செஞ்சு சாப்பிட போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. அதுவுமே ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னு சொன்னா மண் சட்டி பானையில தான் வந்துட்டு சமைக்க போறோம். மண் சட்டியில வந்துட்டு நம்ம அந்த புளியானம் எல்லாம் செய்ய போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்குமே தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. தொடர்ச்சியா வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு வகையில பிரியோசனமா இருக்குமே என்ன சொல்லி கொண்டு இப்போ என்ன பெஸ்ட் என்ன செய்ய போறோம்?
புளிய மூட்டுவோம்.
உல மூட்டி அரிசி எல்லாமே வந்து போடுவோம். அரிசி வந்து அந்த பானையில கூட இல்லை, மண் பானையில
மண் பானை அது பிரிக்க பானையா கிடக்கு.
பெரிய பானையா கிடக்கு எல்லாமே நல்லா இருக்கு.
இதெல்லாம் சின்ன பானை வேலை கவிஞ்சிடும்.
வேலைக்கு அவிஞ்சும் போடும் என்ன. சரி, ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு ஒன்றும் சேனல்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஆமாம், இப்போ நாங்கள் எப்படி செய்யணும் பார்ப்போம் என்ன.
ஆ
அதுக்கு முன்னே தேவையான பொருட்களை காட்டுவோம் என்ன. சரி, கிட்ட கொண்டு வாங்கோ.
காட்டுவோம். நெருப்பை மூடி போட்டு
இங்கே பாருங்க, ஒரு கணவாய் வந்துட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டு முழுசா வந்து எடுத்து வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு கணவாய் வந்துட்டு அப்படியே வந்து இங்கே பாருங்க முழுசா வந்துட்டு இருக்கு வாயை உடைஞ்சு கனவை.
கூந்தல் கனவை
மற்ற பார்த்தா தெரியும் இங்கால ஒரு 2 வெங்காயம், கறிவேப்பமில்லை, உள்ளி, புளி, மற்ற வந்துட்டு செத்தல் மிளகாய், பச்சை மிளகாய். இங்கே பார்த்தா தெரியும் வெள்ளை அரிசி சோறுக்கு வந்துட்டு கொஞ்சம் அரிசி எடுத்து வச்சிருக்கோம்.
அடி.
இங்கால தெரியாது கொஞ்சம் சுவையாக இருக்கணும்னு சொல்லி பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது என்ன. இந்த வெந்தயம் எல்லாம் போடுறது உடம்புக்கு நல்லதா வேணானே.
வெந்தயம் போடுற இல்லை, அது அதுக்கு கிடக்கு வெந்தயம் வெந்தயமா ரெண்டா போட்டா நல்லா
வெந்தயம் போட நல்லா இருக்குமே. ரெண்டா போட்டு விட்டா நல்லா இருக்குமில்ல என்ன? சரி ஓகே, இப்போ நாங்கள் எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னே நாங்கள் அடுப்பை மூட்டி போட்டு அரிசியை போட்டுட்டு கழுவுவோம் என்ன?
அரிசியை போட்டுட்டு கழுவுவோம்.
ஓ சரி. தம்பி என்ன செய்யறதுல இருந்து அடுப்பெரிக்கிறியோ? இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு அடுப்பெல்லாம் நல்ல வடிவாக வந்துட்டு கொதிக்குது. அரிசி இருந்தா தண்ணி கொதிக்கான அரிசி போடணும் என்னம்மா? அரிசி கழுவேணும் இல்லை?
எடு.
கழுவட்டே நான். சரி இங்கே வாங்க, அவனை அடுப்பு முடிக்கும் நீங்கள் இஞ்சால இது நல்லபடியாக எரியுது.
எங்க இன்னும் உக்கு அடிக்கிறீங்க?
ஓகே, இப்போ நாங்கள் தண்ணி நல்லபடியாக கொதிக்குது என்ன அரிசியை போடுவோமே.
நெருப்பு
என்ன நெருப்பு கேஸ் அடுப்பு மோசமாக கிடக்கு.
ஓமன்றேன்.
என்னத்தா அப்படி திறக்கிறேன்னு
அது
சுடுவதே இல்லைன்னு நான் போட டல்லி
ஏ நீ அவன் தான் பேசுவாரு.
அப்படி ஓட்டி விட்றாங்க பாருங்க. இன்றைக்கு மணியாக இருக்க போகுது.
அதானே வச்சு போட்டோவே
தண்ணி கொதிச்சுட்டாங்க எல்லாம் பூவா வருது.
அல்லது தான் கருத்து
மரக்கரிசி வச்சுன்னா நல்லா இருக்கும் சாப்பிடல. நீங்களும் நான் சாப்பிட போறீங்க இன்றைக்கு. என்ன நடுவையா கிடக்குது அப்படி எடுத்து போடுறாக்கு.
நேற்றும் வெள்ளை சோறுன்றத இன்றைக்கும்
ம் ஒரு நாளைக்கு கனவா சாப்பிடக்கூடாது. நீங்கள் சுகர் இருக்கிறாங்க சாப்பிடக்கூடாது. இனிப்பு இருக்காங்க கனவாயில் இறால்ல எல்லாம்.
ஆ
ம்
என்ன
கணவாய்க்கு ஆயுதமா மனைப்பமா அந்த அண்ணா சொன்னார் ஒரு ஆள், கணவாய்க்கு ஆயுதமா அதுண்ட அந்த மைதானா
வாயா
கணவாய் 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 காண்பது கணவாய். இதுக்கு ஓடு இருக்குமெல்லோ என்ன? அந்த ஓட்டை எடுத்து அந்த ஊத்துறஞ்சின்னு சொல்றாங்க.
உதரது அதை சைக்கிள் அதை விடு.
அப்ப சைக்கிள் ரிம்முகள் வந்து கறந்து இருந்தா அதை உறைஞ்சினா வெள்ளையா வந்துடும். சரி, அரிசி நல்லபடியாக கொதி கட்டி இப்போ நாங்கள் அந்த கணவாயை நல்லபடியாக வெட்டி கழுவி எடுப்போம் என்ன? ஓகே, இப்போ நாங்கள் கணவாயை கழுவுவோம் என்னம்மா? தராங்க
கழுவாத நீ போய் நான் கழுவு.
இங்கே பாருங்கம்மா, கணவாய் மீன் நீண்டுது
ஒரு பின்னிதான் அது ரெண்டு
கருப்பு கலரில் வருதும்மா. அம்மா அந்த கோப்பையை தாங்கோ. இன்றைக்கு உண்மைக்கு வந்துட்டு அம்மா வந்துருப்பா. எங்கண்ட ஆசை என்னண்டா அம்மம்மாவோட இருந்தால் சமைய தனியாக இருந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஏன்னா பார்க்குறாங்களுக்குமே ஆசை. பழைய காலத்து கதாநாயகி அம்மம்மா அங்கண்டு கோப்பை. ஆமாம்மா, பழைய காலத்து கதாநாயகா நீங்கள். ம் மை உடைஞ்சிட்டுதோ? உடையலி. இங்கே பாருங்க, என்ன தோலில் முறிக்கிறான் நம்மம்மா. தோலில் முறிச்சு எடுக்கணும் என்ன? போட்டேன் என்ன தோல் இல்லாதி
போட்டு தின்ன நீ.
தொட்டிக்கே செய்கிற வேலை இதுல நின்று.
ஓ
அம்மா மை கரைஞ்சு போச்சு அம்மா.
இந்த புடி பிடிச்சா பின்ன கிடக்கு.
கிட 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 இதை தானே வட்டி எடுக்கணும். இங்கே பாருங்க, இதுதான் வந்துட்டு கணவாய் இந்த மை பக்கெட்.
ம்.
உடையா போகுது, உடையா போகுது.
My bucket என்ன நடக்குது
அதானே இப்ப அதை வட்டி போட்டு பட்டு எங்களை கடைசி ஆடலாம் அப்படியே கிடக்கு.
இங்க? என்ன ஒரு சட்டியில பாருங்க, இல்ல தலையல் மாதிரி ஆக்கள்.
இதுக்குள்ள மணந்ததோ அம்மா சரி.
அம்மா சரி, கனவை எப்படி மணக்கு அந்த பையை எடுத்து காட்டினேன்.
அதெல்லாம் உடைஞ்சி போச்சு வேண்டாமே.
இதை இப்போ என்ன செய்யணும்? இது இங்கே வாங்க, மை எடுத்தாச்சு. இங்கே அந்த காட்டினேன் இப்போ இதை இங்கே இதான் வந்துட்டு மை பேக்கெட்.
இதை பிடிக்க போட வேண்டியா? இதோட
இது ஒரு பக்கெட்டாக வந்துட்டு இருக்கு மேனே. இங்கே அம்மா கையை பாருங்க, வெட்டு என்ன கலரில் வருதுன்னு.
இதே இந்த மாதிரி
இங்கே வேற போதும். இது என்ன?
இந்த கறி நிறமா வருதுமே இது.
சரி, இது என்ன நல்லா இருக்குமா போட்டு காய்ச்சி.
ஓமாடா.
இங்கே வாங்க, இதான் வந்துட்டு அந்த மை. இங்கே பாரு, இங்கே இதான் அந்த மையாம். இப்போ நாங்கள் கணவாயில நல்லா வெட்டி போட்டு கழுவி போட்டு காட்டுவோமே. கணவாயில நல்லா வெட்டி கழுவிட்டு பார்ப்போமே. சரி, இப்போ நாங்கள் ஓடு வருமோன்னு சொன்னாங்க. ஓடு வந்து என்ன முத்தையில இந்த ஓடு பாருங்க, கொஞ்சம் அப்படியே ஒரு பேப்பர் பிளான்ல இருக்கு. இங்கே என்ன வந்து முத்தையில என்ன இங்கே பாருங்க, அம்மா வந்து சின்ன சின்ன வந்து அப்படியே கேக் துண்டு மாதிரி வந்துட்டு வெட்டுற இந்த கனவை வந்து கொஞ்சம் சப்புரா கொஞ்சம் ரஃபர் மாதிரி இருக்குமே. என்ன நல்லா அவிக்கணும், அவிச்சா தான் நல்ல டேஸ்டாக இருக்கும். இதாகும் கணவாய். இதை உரிக்கணும். இங்கே உரிக்க தோல் மாதிரி வரும், வெள்ளை கலர். சரி, ஓகே, இப்போ நாங்கள் சமைக்க காட்டுறோமே. ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் கழுவி கொண்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, கணவாய் எல்லாத்தையுமே வந்து நல்ல வடிவாக நாங்கள் கழுவி கொண்டு வந்தாச்சு. மஞ்சள் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போ என்ன பஸ் செய்யணும்?
இனி பச்சனி ஒடி
இதையோ பிடிச்தான் கிடாக்கு
எங்கடி ஒடிய நான் தரல.
தாங்க.
உள்ள உள்ள
எங்க புள்ளி? மற்ற இங்கே பாருங்க, இதுலேயுமே வந்து ஒரு சாவாழை கருவாடு வந்துட்டு அம்மா தந்திருக்கா. இதை வந்துட்டு அம்மா சுட்டு சாப்பிடலாம், அப்படி இல்லாட்டி பொரிச்சு சாப்பிடட்டுமா சோத்தோட நல்லா இருக்குமா?
இந்த புளி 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 இது சீரகம்.
போடுங்க. என்னென்ன போடுறீங்க அதுக்குள்ள? ஓ,
அம்மா சோறு.
சோறு பொங்கு உள்ளியும் போட்டு அடிக்கிறது.
முதல் சின்ன சீரகத்தை உரிச்சு போட்டு
ஆ, சின்ன சின்ன மணி அடிக்க மாதிரி கிடக்குன்னு. எத்தனை உள்ளி போடுறது?
எங்க காட்டுவாங்க.
ஒரு உள்ளி போட்டேன் நான்.
ஆ செட்டல் செட்டல் ரெண்டு போடும்.
எத்தனை போடுறது?
ஓ ஓ
முழுசாகும். உள்ளி கோதோட போட்டால் என்ன பிரச்சனை நடக்கும்?
அது போடுற போடுறோம்.
போட்டா என்ன நடக்கும்?
ஒன்று நடவா போடுறது இல்லை.
சரியா. இப்போ சாவாழை கருவாடு சுட போறீங்களா பொரிக்க போறீங்களா?
அது சுட்டு தின்னு சுட்டு.
ஆ, சுட்டு தின்ன போறீங்க.
ம்
பச்சை இதையும் போடணும், செத்த மிளகாய.
ரெண்டு செத்தல் போட்டுடி.
சரி, ரெண்டு செத்தெல்லாம் வந்து போடுறோமே.
மற்ற புளி சுண்ணா குடிக்கலாம்.
அப்போ
நல்ல வடிவா புளிச்சு.
செத்துல வட்டி போட்டிருக்கோம். இப்படின்னா செத்தல் உடையாது. நீங்க என்ன செய்யுங்க? புளி புளியானதுக்கு மெயினே வந்துட்டு புளி தானே.
நான் புரியுங்க.
என்ன இங்கே எவ்வளோ
அதை இந்த காத்து விட்டாலோ மை my
என்ன மையம் போட்டு இங்கே நல்லா தான் கிடக்கு. நான் இது கொஞ்சம் புளி வந்துட்டு விட்றாமம்மா. ஒரு கணவாய் வந்து வாங்கினாங்க. நான் புளியானதுக்கு உள்ளுக்க வந்துட்டு இறால் சமைக்கிறாங்க. என்ன செத்தல் உடையாமே.
அந்த ஒடிக்காது விடாய்.
சரி ஓகே, இடிப்போம் நல்லபடியா. தெரியும் அம்மா பாருங்க, வெங்காயம் எல்லாத்தையுமே வந்துட்டு கணவாய்க்கே வெட்டி போடுறீங்களே. என்ன என்னத்துக்காண்டி?
கணவாயெல்லாம் போட்டு தான்.
இங்கே பாருங்க, கணவாய்க்காத வந்துட்டு எல்லாத்தையும் வெட்டி போட நானுமே எப்படி பைய பைய இங்கே பாருங்க இடிச்சிட்டு செத்தெல்லாம் போட்டு இங்கே பாருங்க நல்லபடியாக இடிச்சாச்சு.
வா வா உடி உடி உடி.
என்ன முடிக்கிறதோ என்ன முடிச்ச பாவம் செத்தல் செத்தல் பாவம் அவ்வளோ நொந்துட்டு புளியானம் வந்து குடிக்கிறதோ அப்படியே குடிக்கலாமே.
ஆ ஓ
என்ன பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி அப்படி கீறி போட்டு முழுசா போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தான் போடணும். தாச்சா இதே மாதிரி ஒரு தரம் செய்ய மாட்டீங்க, செஞ்சு பாருங்க இன்றைக்கு ஒரு நாளைக்கு. கருப்பு கலரில் இருக்குமோ? ஆ கண்ணாயில் அவிஞ்சு வர மிகவும் நல்லா இருக்கும். கொஞ்சம் சோறுமே வந்துட்டு அவிஞ்சிட்டேனே இறக்குமே சோத்து. ஏ இறங்கி அவிஞ்சிட்டு தானே.
காரம் முடியும்.
கருவாடு சுட இல்லையே அடுப்பு மெரியாதானே அவிஞ்சு போச்சுது அம்மா அந்த ரக்க. ஓகே, அப்படி வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் உப்பும் போடுவோமே. நீங்கள் பாருங்க, உப்பும் போட்டா இப்போ சோறுக்குமே வந்துட்டு அம்மா வந்து எல்லாம் படிச்சுட்டு போயிட்டு அம்மா கொஞ்சம் கையலான்னு சொல்லி உப்பு கொஞ்சம் கணக்காக போடுங்க.
ஆ
தூள் பண்டைக்க தெரியாது, கொஞ்சம் கூட முடியும் இல்லை. புளிசில கிடந்தது ரக்குங்கோ, நான் ரக்கட்டே.
ம்
ஆ அப்படின்டா பெருகிறண்டா என்ன?
ரெண்டு ஓடிக்கு.
ஆ வடிக்குமா வடி கேட்கல, நாங்கள் ரக்குவோமே. என்ன நீங்கள் என்ன சொன்ன மாதிரி கிடக்கு?
ஆ அது சின்ன வீடான்னு சொன்னா இப்படி காட்டு நாலு கடை மல்லி கொண்டாரு.
ஆ கொட்டாது என்ன? அப்போ இதை வைப்போம் வைப்போமே.
அப்ப வை
அம்மா என்ன சொன்னாலும் சின்ன ஒரு வீடு போட்டால் நல்லதுன்னு சொல்லிட்டீங்களே என்ன?
ஆ
ஆ விட்டு போச்சு. இங்கே நாங்கள் அது பேரா இங்கே பாருங்க, இது வந்துட்டு கருப்பு கலரில் இருக்கும், பார்க்க கொஞ்சம் வடிவில்லாத இருக்கும், சாப்பிட அந்த டேஸ்ட் தெரியும்.
கருவாட்டுடவேன்
என்ன கருவாடு என்ன சுடுவோமோ? நிறைய பறிப்போமோ கடைசியில்? பொறிக்க கூடாது,
சுட்டோ சுடு.
சுடுவோமே, போடுவோமே இப்போ கருவாட்டு.
என்னட்டு போடுற? இப்படி போட்டுக்கூடாது.
இங்கே வாங்க, கருவாடு வந்து வேக வைக்க போகிறோம் பாருங்க.
ஐயோ ஏ
எதிக்கட்டுங்க அம்மா சுட்டு போட்டு அப்படியே பொரிச்சு போட்டு சாப்பிடுங்க.
பொடிக்கிற இல்லோடா.
ரைட்.
இப்படி வச்சா உடிக்கிறது.
சும்மா காற்று தானே.
காட்டப்ப.
இப்போ என்ன காலம் இருக்குமா?
இப்ப வைகாசி மாதம் காத்தடிக்கிறான்.
வைகாசி மாதம்னா காத்தடிக்குமே.
யா காத்தடிக்கும் யா.
அப்ப எப்போ அந்த புயல் காத்தெல்லாம் வரும்?
அது
வராது. அவன் வாங்க பிடிக்குமே அந்த கருவாடுகள் சுட்டு சாப்பிட்றேன்டா. என்ன வெள்ளையரிசி சோறுக்கும் கருவாடும் சாப்பிட நல்லா இருக்கும் என்ன? சரி, இப்போ இது நல்லபடியாக கொதிக்கணுமோ?
ஆவியாட்டுங்க தண்ணி.
ஓகே, இது நல்லபடியாக வந்துட்டு அவிக்கட்டும். என்ன மூடி விடுவோமே.
உங்க சொம்பு கொண்டு போட்டாலும் என்ன கொம்மா தண்ணி ஆனாலும் சொம்பு விட்டாலும் அப்படி.
ஏன் ஏன் செம்பு இப்போ? ஆ தம்பி செம்பை கொண்டா இருக்கா?
சில்வருக்கா தண்ணி கொண்டு வா.
எடுப்புமே கருவாட்டு.
ஓ கருவாடு.
கருவாடு சுடுமல்ல.
அது வை.
இங்கே வாங்க, கருவாடு சுட்டாச்சு.
வை.
கருவாடும் சுட்டாச்சு. சோறு சாப்பிட்றது தான் உண்மைக்கு டேஸ்ட் தெரியும் அது என்ன. ஓகே, இது நல்ல வடிவா அவிக்கட்டும். கொஞ்சம் தண்ணியும் மட்டும் எல்லாமே வந்துட்டு புளியானது மட்டும் எல்லாத்தையுமே விட்டு தான் கொஞ்சம் தண்ணி விட்டுறா அப்படியே
இதுதான்.
கொஞ்சம் அவ்வளோ. பாய்.
ஆ
ஓகே, நல்ல வடிவா வந்துட்டு அவிக்க. ஓகே, இப்போ நான் அந்த இடிச்சு வச்ச உள்ளி மற்றது அந்த இதுகளை மக்க போடுவோம். நீங்கள் பேர் உங்ககிட்ட கொண்டு வந்த அப்படியே இங்கே. ஐயோ மத்தியாட்டவையில் கறி வடிவில்லாம கிடக்கு.
வடிவில்லா வேண்டாம் எங்க சமைச்சனி.
இது வந்துட்டு நான் சாப்பிட மாட்டேன் பார்க்குறேன். நல்லதோ
ஆ
இது வந்து நல்ல வடிவா வந்துட்டு அவிஞ்சு தருவானு என்னம்மா
பெரும்பாலும் இந்த குடிகாரர் தான் இது வச்சு குடிக்கிறார்.
விளங்குது.
ஆ அம்மா
இது வந்துட்டு அந்த சாராயங்கள் குடிக்கிற.
அது குடிக்கிறத தானே தேடி.
ஏன் என்ன சிரிக்கிற இப்ப? அந்த குடி வகைகள் பாதிக்கிறாக்களுக்கு வந்து இது நல்லதா என்ன? அம்மாவுக்கு நல்லதோ? ஏன் அம்மா சிரிக்கிறீங்க? சரி, ஓகே, இங்க பாருங்க நல்ல வடிவா வந்துட்டு கறி வந்துட்டு. இங்க பாருங்க கிட்ட கொண்டு வந்து இங்க நல்ல வடிவா வந்துட்டு வந்துருக்கு. இப்போ அவங்க கரெக்டாக கறி தான். ஆனால் கறி தான் வடிவு இல்லைன்னு
அது அப்படித்தான் வாரம்.
பார்க்க பாமாக்கிற சட்டியை பார்க்க.
அப்படித்தான் அம்மா அப்படித்தான் செஞ்சேன்னா அப்படி.
இப்ப ரக்குவோமே. ஆ எப்படியோ எரிஞ்சல போடுமில்ல பாயெல்லாம்
இப்போ எனக்கு
இது வேண்டி தரட்டு,
இதை வச்சிருவே அப்படி ஒரு
ம் ம்
இது வேண்டி தரட்டு.
வேணாம் வேணாம்
வை
அம்மா எங்களுக்கு கையே ஆயுதம் மேடி அம்மா. அப்ப நீங்க ஒன்றும் கேட்கக்கூடாது.
வை.
வா ரைட் சட்டி.
ஆ
ஓகே, நான் தான் உங்களுக்கு சாப்பாடு போட்டு தரேன்.
ஒரு ஓகே. அப்படிதான் நான் எனக்கு சோறு போட வேண்டாம் நீ.
நான் தான் போட்டு தரேன். அம்மம்மா தான் இன்னைக்கு சாப்பிட்டு கிடப்பாங்க அந்த சாப்பாடு. இங்கே மண் கோப்பையில தான் வந்து அம்மம்மாவுக்கு சாப்பாடு.
நான் காணும் காணும்.
அண்ணே இன்றைக்கு மை கணவர் வடிவா சாப்பிடுறேன்.
போட்டு உனக்கு போட்டு தான் கறி விட்டுடலாம்,
எனக்கு வேணாம்.
எனக்கு அம்மா நம்பி நான் பழகிடுவேன்.
கறி விடுதெல்லாம்.
ஏன் இப்போ கோப்பையில கறி சோறு எல்லாமே கருப்பு கலர்ல வருது.
அந்த
இங்க கறி விட போறேன் கொண்டு வந்து நான் விடுவேன்.
கழுவிடாத நீ, நான் தான்.
இங்க பாருங்க,
அப்ப நீ சாப்பிடு. ஐயோ,
இந்த
இவ கணவாண்டி நட்டுக்கோ,
இங்க பாரு,
கணவான் சாப்பிடுறது.
கொஞ்சம் குழம்பு விடுவோம் அம்மாவுக்கு. பாய். இங்க பாருங்க, சோறு முதே வடிவால இருக்கு என்ன? ஏன் வடிவா கிடக்கு என்ன? இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அம்மம்மா தான் வந்து சாப்பிட போகிறோம். அப்படியே வந்துட்டு சுட்ட கருவாடுமே வந்துட்டு அம்மம்மாவுக்கு வச்சு கொடுப்போமே.
எனக்கு வேண்டாம் சுட்ட கருவாடு, சுட்ட கருவாடு.
டேஸ்ட்டை கேதப்பா சாப்பிடுங்க. இன்னைக்கு சாப்பிட்டு நீங்களாம் எனக்கு சாப்பாடு டேஸ்ட்டை சொல்ல போறீங்க.
ஆனா இதோட எல்லாம் தின்னேன்.
ஏன் இந்த கருப்பு கலர்ல பாவமாக கிடக்கு சோத்தை பாரு.
பயமா இருக்கு. சோறு தான் தின்னோம்.
அம்மா சாப்பிட்ற பாருங்க, கருவாடு சாப்பிடுறீங்க.
கருவாடு
கருவாடை பல்லால கடிச்சு சாப்பிடுவோம். ஏன் நல்ல நல்ல சாப்பிட்றது.
அம்மா நல்லா கிடக்கு அம்மா வந்து.
ம்
ம் அம்மா
அது பல்லு இல்லாத நீங்கள் சாப்பிடவே நல்லது போல கிடக்குன்னு. நான் அந்த கணவாய் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம் சாப்பிடல. கலாம் முழுப்படியாக கிடக்கு வயிற்றுக்கு நல்லா கிடக்கல.
ம் கவுதுங்க கொடுக்கும் குடிக்கிறாரு.
ஓ பார்த்துக்கிட்டோம்.
இப்போ நான் கொஞ்சம் சாப்பிட போடு,
ம்
கொஞ்சம் சோறு பார்ப்போம் சாப்பிட.
இது குடிக்கல, வேறு சட்டை வேண்டியா
அப்போ போய் செய்ய போதும். அப்போ இப்போ செய்யுமே வயிற்றுக்கு. இங்கே பாருங்க, புளியா அஞ்சு வேகம் அப்படி கண்டு நல்லா இருக்குல்ல?
புளியான முடியும் தம்பியா
டேஸ்ட் பண்ணுவோமா?
செஞ்சு சாப்பிட.
சரி ஓகே, ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்குறேன் எல்லாத்தையுமே.
அம்மா நல்லா கிடக்கு. என்ன எப்படி இப்படி சாப்பிட்டு பாரு.
ம் மேடம்
கணவாய் மட்டும் எடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கா பயமாக அப்படின்னா
புளியெல்லாம் கணக்காக இருக்கு.
அங்கே
காற்றுக்கு போகுது. ஒரு ஆளுக்கு கொஞ்சம் கொடுங்க கையா அடுத்து. கருவாடு கேட்ட கருவாடு
இங்கே இது எடு கணவாய். ம்
இங்கே கருவாடு, சுட்ட கருவாடு.
கணவாய் என்ன பயமாக கிடக்கு, வயிற்று போகுது.
அப்படி அந்த கறியை கொண்டு இருக்கா காட்டுக்கு வடிவா கூடாது.
அம்மா நல்லா கிடக்காது புரியா
அம்மா பார்க்குற வடிவா என்ன? இங்கே கை இங்கே பாரு, கறியே கலரு.
உண்டாங்க.
ம்
பங்க பங்க என்ன ஊற ஊற்றியன் பங்க ஊற்றியன் ஊற்றியா அதான்
ம் ம் உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மிக நல்லது, உடம்புக்குமே நல்லதான். அந்த கசாலங்கள் போகும். கசாலம்னா கழிவுகள், என்ன வயிற்றுல இருக்க கழிவுகள் எல்லாம் போகும். அது வந்து குடிக்கிறாக்களுக்கு வந்து இது என்ன நல்ல என்ன சார எங்கள் கல் அது குடிக்கிறாக்களுக்கு வந்து இது என்னமே வந்து நல்லதான். ஜோசிப்பீங்கள் நாங்கள் குடிக்கிறோம்னு குடிக்கிறீங்களா எங்கள்கிட்ட உடம்புல அந்த கழிவுகள் இருந்தால் போகும் தானே. என்ன
வாழ்க்கை அஞ்சு வந்த. ஆ
முடிப்புமே நாக்கு நாக்கு இங்கே கலப்புகள் நாக்கெல்லாம்.
ம் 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 நல்லா ருசியாக கிடக்கத மச்சவங்க.
ஓ நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு. நினைக்க நல்லா இருக்கு. சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க.
ம்.
உண்மைக்கு நல்லா. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி கண்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துட்டா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிஞ்சு கொள்ளுவோம். பாய் காட்டிடுங்க. பாய்.
பாய்.